Guys, good afternoon. Sunday special இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிக்கன் வந்து கிரேவிக்கு, இந்த கடாயில் இருக்கிற சிக்கன். இது வந்து ஆட்டு மூளை, வஞ்சிர மீன் மசாலா போட்டு வச்சுருக்கோம் வறுக்கிறதுக்கு. இது வந்து நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் சிக்கன் வந்து புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லா பேஸ்ட்டும் அரைச்சி கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு எல்லாமே போட்டு இதில் வந்து மசாலா வந்து தயிர் போட்டு பண்ணி வச்சுருக்கேன். மஷ்ரூம் புலாவ் பண்ண போகிறோம். இன்றைக்கி எங்கள் பெரிய மாமா வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் மூணு அண்ணிங்களும் இங்கே வந்திருக்காங்க. ஆனால் நாங்களும் இங்கே வந்திருக்கோம் எங்கள் வீட்டிலேருந்து. இன்றைக்கி எல்லாருமே சண்டே இங்கே தான் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். எங்களுடைய ஒரு அண்ணி வந்து தூத்துக்குடிலேருந்து வந்திருக்காங்க. அதனால் இன்றைக்கி எல்லாருமே இங்கே மீட் பண்ணியிருக்கோம். ஓகே வாங்க, இது எல்லாமே எப்படி கடகடன்னு சமைச்சிட்டு என்னென்ன வெரைட்டி முடியுதுன்னு அப்புறமா உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். ஓகே காய்ஸ், இது எல்லாத்தையுமே செஞ்சு முடித்தோடனே உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இப்போ இந்த மூளை ஃப்ரைலாம் வந்து எங்கள் அண்ணி தான் செய்ய போகிறாங்க. இந்த விட சிக்கன் வரைக்கும் தான் நான் செய்ய போகிறேன். ஃபிஷ் நான் வந்து வறுக்க போகிறேன். இதெல்லாம் கிரேவி வந்து எங்கள் அண்ணி தான் பண்ண போகிறாங்க. எண்ணெய் ஊற்றி கடாயில் போட்டாச்சு. வெறும் மூளையில் வந்து உப்பும் நம்ம மிளகாத்தூள் வரைக்கும் தான் சேர்த்துக்கிறோம், மஞ்சத்தூள் அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை.
மஞ்சத்தூள் இதுலயே இருக்கும்லப்பா.
அவ்வளோதான் காய்ஸ், மூளை ஃப்ரை முடிஞ்சிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்படியே சிம்பிளாக பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு.
குளிப்பாங்க. ஏய் கேளு, இந்த அம்மா அம்மன் குளிக்க அங்கே இங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு விராகெல்லாம் வெட்டிட்டு வந்து எல்லாம் ஒரு அஞ்சாறு பேர் வந்து நம்ம குளிக்கிறலாம் இங்கே வந்து குளிப்பாங்க. இவங்க குளிக்கும்போது அந்த பக்கம் குளிக்குமா? சுருட்டு குடி சுருட்டு குடிக்கிட்டே குளிக்குமா?
இது எங்கள் பெரிய மாமா வீட்டுக்கு பின் பின்னாடி செடியெலாம் வச்சுருக்கோம். மல்லி மொட்டு, செம்பருத்தியோட மொட்டு,
நீ எது வேணா வாங்கி போட்டுக்கலாம்.
இலை ரெடி, சாப்பாடு ரெடி, சாப்பிட்லாமா?
வச்சுட்டேன். இது வந்துட்டா ஓகே.
அவ்வளோதான் காய்ஸ்,
நான் என்ன பண்ணது? நான்லாம் சொல்ல மாட்டேன் போ.
மஷ்ரூம் புலாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்னென்ன எல்லாருக்கும் பரிமாறிடலாம் வாங்க.
சித்தி இன்னைக்கு என்ன சமையல் கேட்டா ஓ பேரா
லைட் வெளிச்சம் இல்ல, கொஞ்சம் டல்லா இருக்கு.
பொறுமையா கிட்ட போ.
போதும்.
குழம்பு குழம்புல பெல்ல போட்டு கொடுத்தாதான் கரெக்டாக இருக்கும்.
வாங்க பரிமாறிடலாம்.
எல்லாருமே சேர்த்து எடுக்கிறாங்க.
இல்லை இல்லை இல்லை,
மூஞ்செல்லாம் காட்ட மாட்டான்.
நான் முகத்தெல்லாம் காட்டுவேன்.
அப்பதான் நல்லா கேவலமா
ஓகே காய்ஸ், எல்லாமே சாப்பிட்டுட்டு எல்லாமே எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா மாமா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அருமை, அருமை, அருமை.
அருமை அருமை தான்.
அவ்வளோதான் காய்ஸ், இன்றைக்கி மதிய உணவு முடிஞ்சது எங்கள் பெரிய மாமா வீட்டில். நீங்களும் இதேமாதிரி ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.